என் நின்னா வேணா பேசுவோம்.
வணக்கம் ஹரகிருஷ்ணா ஜெய்.
ஜெயலலிதா இறந்த பிறகு அஇஅதிமுகவோ எப்படி இருக்கு?
ஓகே
அதோட எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சியில இருந்தப்போ இருக்கிறப்போ சரி, ஆளுங்கட்சியில இருக்கிறப்போ சரி, அதிமுகவோட நிலைமை எப்படி இருக்கு? அது எப்படி இனிமே அதோட எதிர்காலம் என்ன? அதை பத்தி முதல்ல கொஞ்சம் ஒரு ஓவரால் உங்க வியூ சொல்லுங்க.
ஓகே. ஆக்சுவலா நம்ம 2016 ஜெயலலிதா மறைவுக்கு பிறகுதான் அதிமுகவுல பல கலவரங்கள் நடக்குது, சரியா? குறிப்பாக கூவத்தூர் சம்பவத்திலிருந்து இந்த கலவரங்கள் ஆரம்பிக்குது. சசிகலா தான் முதலமைச்சராக வேண்டும் என்பதற்காக ஓபிஎஸ் வந்து ஓரங்கட்ட பாக்குறாங்க. ஓபிஎஸ் பதவியை விட்டு இறங்கவும் செய்ய சொல்றாங்க. இதற்கு இடையில சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது ஜெயலலிதாவுடைய அந்த சொத்து குவிப்பு வழக்கில். அதுல சசிகலா வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு அசாத்தியமான ஒரு சூழல் ஏற்படுது. இப்போ சசிகலா என்ன பண்றாங்க, தன்னுடைய ஆதரவு எம்எல்ஏக்களோட கூவத்தூருக்கு இந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் கடத்தி கொண்டு போய் வைக்கிறாங்க. ஒரு வாரமாக அதுல ஒரு பெரிய குளறுபடி நடக்குது. மத்திய அரசு கவர்னர் வந்து இங்க இல்ல, என்ன நடக்குதுன்னு பாக்குறாங்க. கடைசியா ஒரு வழியாக அதிமுக சார்பாக சசிகலாவால் நியமிக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி முதல்வராகிறார். அப்போதைக்கு சுமூகமா போகுது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஒரு 2 மாசம் கூட இருக்காது, ஆர்கே நகருக்கு இடைத்தேர்தல் வைக்கணும்னு வரும்போது எடப்பாடி பழனிசாமி தினகரன் ஆதரிச்சு பிரச்சாரம் பண்றாரு. அதுல பணப்பட்டுவாடா பல புகார்கள் வந்து தேர்தல் தடைபடுது. இது நடந்து ஒரு மாதத்துக்குள்ளாக தினகரனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய புகைச்சல் உண்டாகுது. அதுல எடப்பாடி பழனிசாமியை வெளியே தள்ளுறாங்க கட்சியை விட்டு. அப்ப அவர் ஒரு 18 எம்எல்ஏ கூட வெளியில போறாரு. அப்ப ஆட்சி கவிழ்ந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வருது. அப்ப என்ன பண்றாங்க, ஓபிஎஸ்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான ஒரு சமாதான பேச்சுவார்த்தையை நடக்கிறது. அந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு பின்னர் ஓபிஎஸ் துணை முதல்வராகவும் ஆனால் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டு இரட்டை தலைமை, அன்னையில இருந்துதான் இரட்டை தலைமைன்னு ஒரு விஷயத்தை இவங்களே ஏத்துக்கிட்டு எடப்பாடி ஆனா முதல் நாள்ல இருந்தே தன்னுடைய காய் நகர்த்துகளை மிக தெளிவாக ராஜதந்திரத்தோட செய்யறாரு. இதுல உண்மையை சொல்லணும்னா ஓபிஎஸ் வந்து ஒரு அசம்பந்தம், அவரு தன்னுடைய நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு அவர் செயல்பட்டதாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு கடைசி நாள் வரைக்குமே. அப்போ ஓபிஎஸ் வந்து
ஒரு காலகட்டத்துல ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருந்தது. அவர் போய் திடீர்னு இவர் ஜெயலலிதாவோட சமாதியை முன்னாடி நான் வந்து தர்ம யுத்தம் பண்றேன் அப்படின்னு சொன்னப்போ மக்கள் ஆதரவு ரொம்ப பெருசா இருந்தது. ஆனா ரொம்ப குறுகிய காலத்திலேயே அந்த மக்கள் ஆதரவு அவர் இழந்துட்டாரு. இது ஏன்?
அது ஏன் அப்படின்னா, ஓபிஎஸ் கட்சிக்குள்ள தனக்கான தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி கிடைச்சும் கூட, ஒருங்கிணைப்பாளர் பதவி கிடைச்சும் கூட, தன்னுடைய ஆதரவு வட்டத்தை அவர் ஆட்சியில இருந்து கொண்டே பெருக்குவதற்கு அதற்கான தகுந்த நடவடிக்கைகள் அவர் எடுக்கல. தன்னோட ஆதரவு ஆட்கள்னு சொல்லி நிறைய பேர் அவர் அமைச்சிருந்திருக்கலாம் எடப்பாடிக்கு எதிராக. ஆனா எடப்பாடி என்ன பண்ணினாருன்னா, அந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு பட்டத்தையும் சேர்த்து வாங்கிக்கிறாரு. 2 பேரும் கையெழுத்து போட்டாதான் கட்சியில எதுனாலும் நடக்கும் சொல்லி. ஆனா ஆட்சியில யாரு தலைமையில இருக்காங்களோ யதார்த்தமாகவே அவரை நம்பிதான் ஆட்சி நடக்க போகுது. அப்ப என்ன நடக்குது, எடப்பாடி தன்னுடைய சகாக்களை நன்றாக சம்பாதிக்க விடுறாரு. அவங்க கூட இருக்கிற அமைச்சர் பெருமக்களை தனக்கு ஏத்த மாதிரி நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, எனக்கு ஆதரவு தாங்க, அந்த மாதிரியான ஒரு கிளியர் கட்டு ஸ்டெப் எடுத்து போய்கிட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்துல என்ன ஆகுது, எடப்பாடி வந்து தன்னை வந்து ஒரு நல்ல தலைவராக முன்னிலைப்படுத்துகிறாரு. இது 2019 தேர்தலில் பாரதிய ஜனதா, பாமக, தேமுதிக கூட்டணியில தோற்றாலும் 2021 வரும்போது அவர் ஒரு 3 முக்கியமான விஷயங்களை முன்னெடுக்கிறாரு. 7.5% உள்ளிடஒதுக்கீடு, அப்புறம் வந்து 10.5% வன்னியர் உள்ளிடஒதுக்கீடு, அதற்கப்புறமாக இந்த 2500 ரூபா பொங்கல் படி, இந்த மூணையும் அமைச்சிட்டு தேர்தல்ல தான் தான் முதல்வருங்கிறத ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து அதுலயும் அவர் சக்சஸ் ஆயிடுறாரு. சோ அப்ப என்ன ஆயிருது, இனி எடப்பாடி தேர்தல்ல நிக்கிறாரு. 21 தேர்தல் முடிவுகளை வச்சு பார்த்தா எடப்பாடி உண்மையிலேயே இனி எதிர்காலத்துல ஒரு மாபெரும் தலைவராக உருவெடுப்பார் அப்படிங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருந்தது. ஆனால் அவர் அதற்கு அப்புறமாக செய்யப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் அவருக்கான சறுக்கல்களை தர ஆரம்பிச்சது. இந்த 21 தேர்தல் முடிவு வரைக்கும் எடப்பாடி ஹீரோ. 21 தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய சரிவு அங்கிருந்து ஆரம்பிக்குது. தான் கட்சியை கைப்பிடிக்கணும், இதற்கு அதிமுகவின் மற்ற தலைவர்களும் இரையாகிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ரெட்ட தலைமையா இருக்கிறதுனால நிறைய குளறுபடிகள் வருது, முடிவுகள் எடுப்பதுல தாமதமாகுது அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, எடப்பாடியை ஒற்றை தலைமைக்கு நகர்த்துறாங்க. இந்த கட்சி கூட்டு தலைமைக்கு போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்க.
இந்த அந்த அந்த தேர்தல்ல வந்து அவர் முதலமைச்சர் ஆகல. அந்த தோல்விக்கு பிறகு அவர் ஒட்டுமொத்தமா தன் கட்சியை தன் கைக்குள்ள கொண்டு வரணுன்றதுக்காகத்தான் அத்தனையும் பண்ண ஆரம்பிச்சாரா?
ஆமா ஆமா, அதுதான் அவருடைய மெயின் திட்டமே. தேர்தலை தோத்துட்டோம், நாம இப்பவே கட்சியை கைப்பிடிச்சாதான் இன்னும் 5 வருடத்துல நாம நம்மளோட கட்சியை பலப்படுத்திட்டு நம்ம அந்த இடத்துக்கு போய் சேர முடியும், முதல்வர் ஆக முடியும் அப்படிங்கறத அவர் கணக்கிடுறாரு. அப்பதான் அவர் என்ன பண்றாரு, ஒரு தேர்தல் முடிஞ்சு 2021 ஏப்ரல்ல தேர்தல் முடியுது. 2021 டிசம்பர்ல தான் 2 பேரும் ஏகமனதாக ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து போட்டு எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு தேர்தல் நடத்துறாங்க. அதுல இவங்க 2 பேரும் தான் வெற்றி, இவங்க 2 பேரும் தான் இந்த கட்சிக்கு நீ சைன் பண்ணுனா சிம்பல் உண்டு எல்லாம் உண்டுன்னு சொல்லி ஒரு அதிகாரத்துக்கு வராங்க. ஆனா அது நடந்து அடுத்த ஒரு 7 மாதத்துக்குள்ளாக ஓபிஎஸ் ஓரம் கட்டுறாரு. அன்னைக்கு ஆரம்பிக்கிறது இவருடைய அரசியல் சர்க்கிள்ங்கிறது. அவர் என்ன கால்குலேட் பண்றாரு,
ஓபிஎஸ் பெரிய ஆதரவு, ஓபிஎஸ் ஒன்றும் அவ்வளவு பெரிய ஆதரவு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியலையே. அவரை ஓரம் கட்டுறதுனால இவருக்கு என்ன ஆயிட போகுது?
ஆதரவை ஆதரவு இல்லை. ஆனா அது எப்படி மாறுது அப்படின்னா, ஒரு சமூகத்தை இவர் புறக்கணிச்ச மாதிரி அரசியல்ல பயங்கரமா மாறுது. சசிகலாவின் ஓரங்கட்டப்படுதல், தினகரனின் ஓரங்கட்டப்படுதல், அடுத்தால ஓபிஎஸ். ஓபிஎஸ் வந்து ஒரு பொதுத்தள தலைவர். சசிகலாவின் தினகரனையும் கூட ஒரு சாதி தலைவராகவோ எப்படியோ நீங்க சுருக்கிட்டு போயிட முடியும். ஆனா ஓபிஎஸ் வந்து ஜெயலலிதாவின் ஆட்சி பெற்ற ஒரு வேட்பாளர். அவரை வெளியே நீக்கினா அது தென் மாவட்டங்கள்ல என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுதுன்னு அவரு ரொம்ப யோசிக்கல. உண்மையை சொல்ல போனா யோசிக்கல. அவர் என்ன நினைச்சாருன்னா, நாம ஒற்றை தலைமை ஆயிட்டோம்னா பாரதிய ஜனதா போன்ற பல கட்சிகளை நம்ம டீல் பண்றது ஈஸியா இருக்கும், நாம வந்து அதிகாரத்துக்கு இன்னும் 5 வருஷத்துக்கு பிளான் பண்ணி போய் சேர்ந்துடலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் அரசியல் கள சூழல் அவருக்கு முற்றுமாக எதிராக அமைது. அவர் எடுக்கக்கூடிய பல தவறான முடிவுகள் அவரை இன்னைக்கு வந்து அவரை நம்பி எந்த கட்சியும் கூட்டணிக்கு போக தயாரா இல்லை. அந்த இடத்துக்கு இன்னைக்கு அதிமுக வந்து நிக்குது.
2021 தேர்தல் கூட்டணியில அவர் பிஜேபி கூட இல்லாம தனியா நின்றுருந்தா இதை விட கூடுதலா ஜெயிச்சிருப்பான்னு அவங்க சொல்றாங்களே, அது உண்மையா?
தவறு, மிக மிக தவறு. தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய பொய்யை வந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அது என்னன்னா, பிஜேபியோட இருந்ததுனாலதான் எடப்பாடிக்கு சறுக்கல், பிஜேபியோட இருந்ததுனாலதான் எடப்பாடி சறுக்கல்ங்கிறாங்க. ஆனால் பிஜேபி மத்திய அரசு எப்பவுமே ஒரு கட்சி மத்தியில் ஆளும்போது அவர்களுடைய செயல்பாடுகள் மாநிலங்கள்ல எந்த மாநிலமா இருந்தாலுமே அந்த கட்சி கொஞ்சம் வீரியமாவே செயல்படும். அவங்களுக்கு பணபலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு, ரெண்டுமே அவங்கள வந்து அதிகமா செயல்படுத்த வைக்குங்கிறத இவங்க யதார்த்தத்தை மறந்துட்டு பேசுறாங்க. பிளஸ் பாஜக களத்துல நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க 21 காலகட்டங்கள்ல இருந்து. குறிப்பாக அதிமுக இவர் தலைவரானதுக்கு அப்புறம் அது கூட கொஞ்சம் வேகம் எடுக்குது annamalai. இப்ப என்ன நடக்குது, எடப்பாடி வந்து தான் வந்து பெரிய தலைவராக முடியுங்கிறதுக்கு அவர் உண்மையிலேயே 19 தேர்தலையும் 21 தேர்தலையும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு பாரதிய ஜனதா எல்லாவற்றையும் கைவிட்டு விட்டு வேடிக்கை பார்த்ததுதான் உண்மை. நீ 5 சீட்டு தான் தருவேன், ஓகே,
இல்ல 24 தேர்தல் வந்து பெரிய மரண அடிதானே அதிமுக பொறுத்த வரைக்கும், எடப்பாடி பழனிசாமி தலைமையை பொறுத்த வரைக்கும்.
அதுதான் சொல்ல வரேன். அதாவது எப்ப இவரு ஓபிஎஸ் வெளியே தள்ளினதுக்கு அப்புறம் இவர் என்ன கணக்கு பண்ணினாரு, பாரதிய ஜனதாவை எல்லாரும் தனித்து விட்டுருவாங்க, தன்னுடைய தலைமையை ஏற்று எல்லா கட்சிகளும் வந்து சேர்ந்துருங்கிறதான் இவருடைய கால்குலேஷன். அங்கதான் இவருக்கு மிகப்பெரிய அடி காத்து இருக்குது. அது என்ன நடக்குது, பாரதிய ஜனதா ஜி.கே. வாசனை தான் பக்கம் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வராங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியுது, தினகரனும் ஓபிஎஸ் நம்மளதான் ஆதரிப்பாங்க, நாம அவங்களுக்கு ரொம்ப மெனக்கிட வேண்டாம், ஒரு பெர்செப்ஷன் வார்ல வின் பண்ணணுங்கிறதுக்காக தான் ஜி.கே. வாசனை கூட்டு வந்து ஒரு சீட்டுக்கு நிக்கிறதுக்கான ஒரு கட்சி. ஆனா அவருக்கு வலுக்கட்டாயமா 3 சீட்டை போய் கொடுக்குறாங்க பிஜேபியே. அதற்கடுத்தால பாமக இந்த அணிக்கு கொண்டு வந்தது 2024 தேர்தலிலேயே எடப்பாடி வந்து இனி மீண்டும் ஒரு நல்ல தலைவரா வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டங்கிறது ப்ரூஃப் ஆகுது. அவரால் யாருமே இல்லாம வேற வழியே இல்லாம தேமுதிகவுக்கு 5 இடங்களை கொடுக்குறாரு. 5 இடங்களை கொடுத்து சரி நம்மளும் ஒரு கூட்டணி வச்சோம்னு காமிக்கணுங்கிறதுக்காக போய் நிக்கிறாரு. அப்படிதான் எடப்பாடி வந்து 2024 தேர்தலை சந்திக்கிறாரு. மிக மோசமான தோல்வியை அவர் சந்திக்கிறாரு, 20.46. நாம இதை எப்படி பார்க்கணும்னா, ஜெயலலிதா வந்து 2021ல தனித்து 40.8% வாக்குகள் எடுக்கிறாங்க.
2024ல அது மாதிரியான ஒரு நிலைமையில அதிமுக வந்தா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அது
ஜெயலலிதா 2021ல இல்ல, ஜெயலலிதா எந்த வருஷத்துல?
2016, சாரி 2016ல ஜெயலலிதா தவறுவதற்கு முன்பாக 40.8% வாக்குகள் எடுக்கிறாங்க. அதிமுக 2020
அன்னைக்கு கூட்டணி எப்படி இருந்தது அதையும் பார்க்கணும் நம்ம. அன்னைக்கு கூட்டணி வந்து இந்த மாதிரி இல்ல. அன்னைக்கு வந்து திமுக ஓட்டை பிரிக்கணுன்றதுக்காகவே சில உள்ளடி வேலைகள்லாம் நடந்தது இல்ல.
எதுல?
2016 தேர்தல்ல அதிமுக தனியா நின்னாலும் அன்னைக்கு 3 பிரிவா தானே பிரிஞ்சு நின்னாங்க election ல.
ஆமா, 3 பிரிவா நாங்க அதே தானே 2024லயும் பார்க்கணும். 2024லயுமே என்டிஏங்கிற ஒரு பிரிவு தனியா வந்துருச்சுல்ல. அதிமுக ஒரு அணி, என்டிஏ ஒரு அணி, திமுக ஒரு அணி, 3 பிரிவு ஆயிருச்சு. இந்த 3 பிரிவுன்னு ஒரு கட்டம் வரும்போது ஜெயலலிதா 40.8 எடுத்தது, இவங்க 20.4க்கு வராங்க. ஸ்ட்ரைட்டா 50% டவுன்ஃபால்.
சரி, இவ்வளவு தூரம் இறங்குது, ஓட்டு இறங்குது.
அதற்கு காரணம் என்னன்னா,
அது இனிமே அவங்க அதிமுக என்ன பண்ண போறாங்க? பிஜேபி கூட கூட்டணி வச்சா பிழைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல பிஜேபியோட கூட்டணி வைக்காமயே அவங்க தங்களோட வாக்கு சதவீதத்தை கூட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிந்து அதிமுகவின் எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்டு annamalai பாரதிய ஜனதாவை அங்க சேர்ப்பதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டார். இப்ப நடக்கிற காட்சிகளை வச்சு பார்ப்போமே, இப்ப நடக்கிற காட்சிகள் படி பார்த்தா செங்கோட்டையன் வந்து ரிபல் ஆயிட்டாரு. நிறைய பேர் வந்து செங்கோட்டையன் ரிபல் பண்ண மாட்டாரு, சமாதானம் ஆயிடுவாரு. ரங்கராஜ் பாண்டே போன்றவங்க எல்லாம் வந்து இப்பவும் என்ன சொல்றாங்கன்னா, செங்கோட்டையன் ரிபல் பண்ண மாட்டாரு, இது வந்து சும்மா ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது, மறைமுகமா சமாதானப்படுத்துற முயற்சி நடக்குதாங்க. எனக்கு அப்படி தோணல. அத்திக்கடவு அவிநாசி திட்ட அணியில இருந்து செங்கோட்டையன் தனித்த பாதையை எடுத்து விட்டார். அவருக்கு ஒண்ணு 2026 செங்கோட்டையன் வந்து ஹீரோவா வருவாரு அல்லது ஜீரோவா போயிருவாரு. ஜீரோனா இந்த சென்ஸ் வந்து அவர் வந்து தேர்தலில் நிக்க மாட்டாரு. அல்லது 2026க்கு முன்பாக ஒருவேளை அவருக்கு பாரதிய ஜனதாவோ அல்ல வெளி ஆதரவு கரங்களோ இருந்தால், கட்சிக்குள்ளேயோ நல்ல ஆதரவு கரங்கள் வர வர அவர் இந்த கட்சியை வந்து இன்னொரு பிளவை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் இரட்டை முடக்கப்படும் அபாயமும் இருக்குது. ரெண்டு விஷயம் நடக்கலாம் ஜெய்.
சொன்னாங்க, இருங்க, இப்படித்தான் சொன்னாங்க. ஓபிஎஸ் வரும்போது அப்படி நடக்கும், இப்படி நடக்கும். ஆனா ஒண்ணுமே நடக்கல. எடப்பாடி தான் அந்த விஷயத்துல ஜெயிச்சாரு. சரியா? இப்ப செங்கோட்டையனால மட்டும் என்ன பண்ணிட முடியும்?
இல்லையா, ஓபிஎஸ் வெளியில வந்ததுனால அவர் ஜெயிச்சாருன்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னு சொல்றேங்களேன், பாரதிய ஜனதா அனைத்து அணியில பாரதிய ஜனதா 11.4% வாக்குகளுக்கு போயிருச்சு. எடப்பாடி வாக்கு
கட்சிய விஷயத்துக்கு போல, நான் வந்து தேர்தல் விஷயத்துக்கு போகல, கட்சி விஷயத்துல எடப்பாடிக்கு வந்து தலைமை இரட்டை தலைமை ஒழிச்சு ஒற்றை தலைமை ஆயிட்டாரா? அவரோட இரட்டை இலை சின்னம் திரும்ப கிடைச்சிருச்சா? இன்னைக்கு ஓபிஎஸ்க்கு அதிமுக ஒரு இடமே இல்லை, எல்லாமே எடப்பாடி தான் நிலைமைக்கு வந்துருச்சா? கட்சி அவர் கைக்கு வந்துருச்சுதான் அர்த்தம். அந்த விஷயத்துல ஓபிஎஸ் பிரிஞ்சு வந்து ஒண்ணும் பண்ண முடியல. இப்ப செங்கோட்டை மட்டும் என்ன பண்ணிடுவாருன்னு கேக்குறேன்.
ஆமா, அதற்கு வந்து பல விஷயங்கள்ல பாரதிய ஜனதா உதவி இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து என்ன பண்றாங்க, பிஜேபி எடப்பாடி நம்ம கூட இருந்தா நம்ம 2024ல நல்லா ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு செயல்படுறாங்க. எடப்பாடி ரெட்டலையை தான் கைக்கு வாங்கின உடனே பாரதிய ஜனதாவுக்கு கை காட்டி விட்டார். டாட்டா காமிச்சிட்டு உங்களால என்ன வேலை ஆகணுமோ அதெல்லாம் ஆகி முடிஞ்சிருச்சு, இனி நான் இப்பவே என்ன பல இனிமேல் நான் என் தனியா போனாதான் நான் 2026ல என்ன நம்பி மற்ற கட்சிகள் வரும்னு சொல்லி போறாரு. ஆனா என்ன பிரச்சனைனா, எடப்பாடிக்கு அவருக்கு வந்து அவர் ஆட்சி அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பல பிரச்சனைகள் நடக்குது. ஒரு பக்கம் annamalai ங்கிறவரு பாரதிய ஜனதா கட்சியில அதிரடி அரசியல பண்றாரு, எதிர்கட்சி அரசியல பண்றாரு. seeman ஒரு பக்கம் களத்துல பயங்கரமா அரசியல் பண்றாரு. இவர் எதிர்பார்க்காத ஒரு டான்ஸ் அண்ட் ட்வீட்ஸ் என்னன்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சது. எடப்பாடிக்கு மிகப்பெரிய இப்ப வந்து என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் போன்ற பல கட்சிகளுக்கு என்ன தெரியுமா ஆயிருச்சு, அதிமுக நம்பி போனா என்னைக்கு வேணாலும் அவங்க பிஜேபி கூட கூட்டணி வச்சிருவாங்கிற ஒரு பயம் இருந்தது.
எப்படி?
ஆனா இன்னைக்கு வந்து அவங்க எல்லாருக்கும் ஒரு புகலிடமா விஜய் வந்து நின்னுட்டாரா, அது இன்னமும் எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்டு அவங்களால பாரதிய ஜனதா அல்லாத ஒரு அணியை கட்டமைக்கவே முடியாது ஜி 2026 தேர்தல்ல. இதுதான் நான் பாக்குறது.
இப்போ இதுல ஒரு கேள்வி. இல்ல, இதுல ஒரு கேள்வி. இப்போ நீங்க வந்து பிஜேபி அதிமுக கூட கூட்டணி வைக்காம இருந்தாதான் பிஜேபிக்கு நல்லது அப்படிங்கறத விட்டுருங்க. அதிமுக பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சா அதிமுக பிஜேபி இரண்டும் சேர்ந்து இந்த விஜய் ஒரு பக்கம், seeman ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம்னு இருக்கக்கூடியதை எதிர்க்க ஒரு வலுவான கூட்டணியா இருக்குமா இருக்காதா?
ஆனா எனக்கு தெரிஞ்சு annamalai மாநில தலைவராக இருக்கிற வரைக்கும், அவர் என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது, annamalai மாநில தலைவராக இருக்கிற வரைக்கும் அவர் இனி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சரா அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாரு. அவர் maybe he will go to any extent to tell BJP head தலைமையிட்டு அவர் என்ன சொல்லுவார்னா, நான் ரிசைன் பண்றேன்னு கூட சொல்லுவாரு. அதனாலேயே என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, என்னோட கணக்கு சொல்றேன்னு, செங்கோட்டையன் நிச்சயமாக கட்சியில ஒரு பிளவை ஏற்படுத்துவார் ஜி.
கூட்டணி விழுவாதுன்றீங்க.
இது ரெண்டு விதத்துல நடக்கலாம். ஒண்ணு, செங்கோட்டையன் பிளவுபடுத்துறதுக்கு அப்புறம் அவருக்கு வரக்கூடிய எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் ஆதரவு வச்சு அந்த பக்கம் ரெட்டலையை கொடுக்கலாம்னு போகலாம். அல்லது செங்கோட்டையன், வேலுமணி இந்த மாதிரி ஆட்களை வச்சு அவங்களால பிரிக்க முடியல, ஒரு லெவலுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்னா ரெட்டலையை முடக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு, ரெட்டலையை முடக்கிக்கிட்டு இவங்க உடைப்பாங்க, அல்லது இவங்க உடைச்சிட்டு ரெட்டலை முடங்கும். இதுல ஏதோ ஒரு சாத்தியக்கூறுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பாரதிய
இப்போ இந்த இந்த ஒரு நிமிஷம், இப்ப இந்த ரெட்டலையை கொடுக்கணுமா வேண்டாமா, கட்சி வந்து அதிமுக பேர்ல இயங்கணுமா வேண்டாமா, இதெல்லாம் முடிவு பண்ண வேண்டியது election கமிஷன் தானே. இதுல வந்து மத்திய அரசால என்ன பண்ணிட முடியும் அதிகபட்சம்?
இல்லை, இப்ப கோர்ட்டோட தீர்ப்பு வந்திருக்கு இல்லையா, தேர்தல் ஆணையம் தலையிடலாம்னு, தலைமை தேர்தல் ஆணையம் தலையிடலாம், இவங்களுடைய வழக்குகளை தலையிடலாம்னு. இப்ப தலைமை தேர்தல் ஆணையம் இவங்க இன்னும் ஒரு ஆள் வரல, சசிகலான்னு ஒரு ஆளு கோருதாங்க, நான் தான் பொதுச் செயலாளர்னு.
ஓபிஎஸ்ங்கிறவர் நான் தான் ஒருங்கிணைப்பாளர், தேர்தல் நடத்தி தான் என்ன செலக்ட் பண்ணாங்கிறாங்க. கட்சியின் அடிப்படை விதிப்படி பார்த்தாலும் பொதுச் செயலாளராக எடப்பாடி தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாதுன்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. பல விஷயங்கள் இருக்குது. இது வந்து தலைமை தேர்தல் ஆணையம் இண்டிபெண்டா செயல்பட்டா கூட அவங்களுக்குன்னு சொல்லி அவங்க என்ன ரூல்ஸ் ஆஃப் லால போய் அவங்க எதை என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இதுல பாரதிய ஜனதாவுடைய செல்வாக்கு இருந்ததுன்னா அவங்க கட்டாயமா இரட்டலைய முடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா புதிய தலைமை தேர்தல் ஆணையர்
இப்போ இப்படி எடுங்க, கூட்டணியே அமையல, வேற வழியே இல்லாம அதிமுக பெரிய அளவு உடைக்கவும் முடியல. அதிமுக எடப்பாடி தலைமையில ரெட்டலை சின்னத்திலேயே போன வாரம் மாதிரியே போட்டியிட்டால் என்ன நடக்கும்?
எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு அணி அமைந்தால் அதிமுக எடப்பாடி தலைமை ஏற்று பாரதிய ஜனதாவும் ஒரு அணி அமைந்தால் அது ஜெல்லாகாது ஜெய்.
பாரதிய ஜனதாவே இல்ல. நீங்க சொல்றீங்க பாரதிய ஜனதா கூட்டணி அமையாதுன்ட்டீங்க. நான் சொல்றது அதிமுக தனித்து களம் காணுது, தனித்து தேர்தலை சந்திக்குது.
ஆமா,
ஆனா ரெட்டலை அதிமுக பக்கம் தான் இருக்கு. எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்படுறாரு. அதிமுக தனித்து போட்டியிடுது, அல்லது சில்லறை கட்சிகளோட ஏதோ திமுக திக மாதிரியோ அல்லது வேற ஏதோ கட்சிகளோட சேர்ந்து போட்டியிட்டால் இந்த பக்கம் பிஜேபி ஒரு பக்கம், seeman ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம்னு இருக்கும்போது அதிமுக எதிர்காலம் என்ன?
அதிமுக இப்ப எடுத்த 21% இருந்து அது 15% போயிருக்கும். அல்ல 15க்கு கீழே போகும். ஏன் அப்படின்னா விஜய்னு ஒரு புது அரசியல் களம் வருது. முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப களம் மாறிடுச்சு ஜெய். இப்ப வந்து என்னன்னா திமுக எதிர்ப்பு வாக்களை பிரிக்கிறதுக்கு 3 அணி நிக்குது. இந்த நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தாலே seeman ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம், ஏடிஎம்கே ஒரு பக்கம், பாஜக ஒரு பக்கம். முன்னாடி அப்படி கிடையாது. மக்களை பொறுத்த வரைக்குமே கண்ணை மூடிட்டு ஏங்க திமுக வரக்கூடாதுன்னா அண்ணா திமுக போட்ட வேண்டியதாங்க அப்படின்னு போட்டாங்கன்னா இன்னைக்கு விஜய் வந்து நிக்கிறாரு. நிச்சயமா விஜய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாரு, seeman ஒரு தாக்கத்தை ஏற்கனவே ஏற்படுத்திட்டாரு. பாரதிய ஜனதாவும் மிக அசுர அளவுல வளர்ந்துகிட்டு வருது இவர் annamalai தலைவரானதுக்கு அப்புறம். அதனால எடப்பாடியால இனி அவரோட தலைமையை ஏற்று அவர் ஒரு கட்சி கூட்டணி வச்சு அமைச்சுன்னா கூட அவரால் டோட்டலா 20% அந்த கூட்டணியே வரும்.
ஒருவேளை பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி வச்சே ஆக வேண்டிய கட்டாயம் வந்துருச்சுன்னா என்ன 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 செய்யலாம் பிஜேபி?
எடப்பாடியை முதல்வராக இல்லாமல் செங்கோட்டையனையோ அல்லது வேறு யாரையாவது அவங்க முதல்வராக அறிவிக்கக்கூடிய கட்டாயத்தை பிஜேபி ஏற்படுத்தும் நான் நினைக்கிறேன். என்னோட தனிப்பட்ட கருத்து இது. ஏன்னா அவங்களால எடப்பாடி டிச் பண்ணிட்டாரு பாத்தீங்களா மோடி அமித்ஷாவுக்கு 2024 தேர்தல்ல. அதை நிச்சயமா அவங்க கட்டாயமா அதெல்லாம் விட்டே போக மாட்டாங்கங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் 24 26 தேர்தல்ங்கிறது பாஜகவுக்கு ஒன்றும் முக்கியமான தேர்தல் இல்லை. எப்படி எடப்பாடி சொன்னாரு 24 எங்க தேர்தல் இல்ல, 26 தான் எங்க தேர்தல்னாருல. பாரதிய ஜனதாவுக்கு என்ன 26 முக்கியமான தேர்தலா? அவங்களுக்கு 29க்கு இங்க எல்லாரும் ஓட்டு சதவீதம் பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்கணும். அதுதான் 29ல அவங்களுக்கு ஒரு வலுவான எதிர்க்க ஒரு நல்ல கூட்டணி அமைக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியை முதல்வராக பாரதிய ஜனதாவே ஏற்காது, மேலிட தலைமையும் ஏற்காதுங்கிறது என்னோட கருத்து.
முதல்வர் வேட்பாளர் அறிவிக்காமே போட்டியிடலாம்ல, ரெண்டு பேரும் பாதி பாதி ஈக்குவலா சீட்ஸ் பிரிச்சுக்கலாம். யார் நிறைய ஜெயிச்சு வர்றாங்களோ அவங்க முதல்வர் ஆகட்டும், யார் ரெண்டாவது ஜெயிச்சு வர்றாங்களோ அவங்க துணை முதல்வர் ஆகட்டும். இப்படிலாம் உள்ளுக்குள்ள பேசிக்கிட்டு வெளியே முதல்வர் வேட்பாளர் யாருன்னு அறிவிக்காமே கூட்டணி சேர்ந்து போட்டிட்டா என்ன ஆகுது? இந்தியா முழுக்க எத்தனையோ விஷயங்கள் வந்து யாரு பிரதமர் வேட்பாளர்னு சொல்லாமையே, யார் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லாம எத்தனையோ தேர்தல் நடந்திருக்கு. அப்படி நடந்தா என்ன ஆயிடும்?
இல்ல, அது வந்து பாரதிய ஜனதாவுக்கு பொருந்தும். அதிமுக போன்ற தனிநபர் துதிப்படக்கூடிய கட்சிகளுக்கு அது பொருந்தவே பொருந்தாது. அது அட் எனி காஸ்ட் அதிமுகவில் அந்த மாதிரி நடந்ததுன்னா அது இன்னும் பெரிய வீழ்ச்சியை போய் சந்திக்கணும். அது எடப்பாடியே தான் தலைமைக்கு வந்து மரியாதை இல்லாம போயிடுச்சுங்கிற இடத்துக்கு நகர வேண்டிய கட்டாயமாய் போயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா ஜி, செங்கோட்டையன் கட்சியை உடைப்பாரு ஜி. அது எத்தனை பேர் வருவாங்கங்கிறது காலத்தின் கைகளில். ஆனால் நிச்சயமாக எடப்பாடி வந்து இப்பதான் இறங்கி வந்திருக்கிறாரு. நீங்க இப்பதான் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4-5 பேட்டிகள் அவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு திமுக மட்டும்தான் எதிரிங்கிறாரு. இவ்வளவு நாள் என்ன சொன்னாரு, பாரதிய ஜனதா கூட கூட்டணி இல்லைன்னு எத்தனை தடவைங்க சொல்றது உங்களுக்கு? அப்படி சொன்னவரு இன்னைக்கு என்ன சொல்றாரு, திமுக மட்டும்தான் எதிரிங்கிறாரு. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியுது செங்கோட்டையன் ஒரு மிகப்பெரிய,
அது மட்டும் இல்ல, பாஜக பத்தி கேள்வி கேட்கிறாங்க, பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு வாயை திறக்கவே இல்லை அவர். இப்போ திடுதிப்புன்னு ஒரே நாள்ல மாற்றம் அது.
அதுதான் சொல்றேன். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வந்து அமமுக பாமா இவங்களோட வாக்குல வச்சா பாரதிய ஜனதா கூடிச்சு கூடிச்சுங்கிறாங்க. அப்படி பார்த்தா கோயம்புத்தூர்ல அமமுகவுக்கோ பாமகவுக்கோ அல்லது வந்து ஓபிஎஸ்கோ ஏதாவது செல்வாக்கு இருக்கு.
இது நம்ம தனியா நம்ம பேசுவோம், பாஜக பத்தி தனியா பேசுவோம். கண்டிப்பா அது உண்மை இல்லைங்கிறது நமக்கு தெரியும், அது தனியா பேசுவோம். அப்ப இந்த election ல கண்டிப்பா செங்கோட்டையன் பிரிஞ்சு வருவாரு, அதிமுக பலவீனம் அடையும் நீங்க நினைக்கிறீங்க, அப்படிதானே? இல்ல வேற எதுவும் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா செங்கோட்டையன் பிரிஞ்சு வருவாரு. செங்கோட்டையனோட ஓபிஎஸ் போன்ற ஆட்கள் போய் சேர்ந்துருவாங்க. அது அந்த கணக்குலதான் அவங்க பண்றாங்க. செங்கோட்டையன் வந்து கட்டாயமா பிளவை ஏற்படுத்துவாரு ஜி. இது வந்து நான் உறுதியா நம்புறேன். ரெட்டை இலை செங்கோட்டையன் தரப்பிட்ட அதிகமான எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலாளர்கள் வந்தா ரெட்டை இலை அந்த சைட்ல கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு பாரதிய ஜனதா. ஏன்னா திமுகவை வலுவா எதிர்க்கணும், ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணுங்கிறது தான் பாஜக மேலிட தலைமையோட மிக முக்கிய திட்டமா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து என்டிஏ ஆட்சி எல்லா ஸ்டேட்லயும் நடக்குதுன்னு காமிக்கணும். ஸோ அதுக்காக அவங்க செங்கோட்டையன் தரப்பு அதிக எம்எல்ஏக்களோட வந்தா அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ரெண்டாவது வந்து அல்லது ரெட்டையிலேயே முடக்கப்படலாம். என்ன காரணத்தை சொல்லி முடக்குவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த மாதிரி வந்து பல கேஸ் இருக்கு, சிவில் கேஸ் முடிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
நம்ம பேசுவோம். இப்ப இன்னொன்னு, போன உள்ளாட்சி தேர்தல்ல இருந்தே பாத்தீங்கன்னா எப்போதுமே தமிழக களம் வந்து டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்னு இருந்தது. ஏடிஎம்கேவே மக்கள் மறந்து bjpvsdmk ஆயிடுச்சு. ஈவன் seeman ஓட பிரச்சனைகள் வந்தப்ப கூட seeman ஐ தனியா பேசினாங்களே ஒழிய, அரசியல் களம்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து annamalai வந்த பிறகு, குறிப்பா அந்த உள்ளாட்சி தேர்தலுக்கு அப்புறம் இன்னும் சொல்ல போனா தனியா எப்ப பிஜேபி நின்றதோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா திமுக எதிர் பாஜக ஆயிடுச்சு. இது வந்து அதிமுகவோட மிகப்பெரிய தோல்வி இல்லையா? இந்த தோல்விக்கு எடப்பாடி தானே காரணம்.
கட்டாயமா அதுதான் சொல்றேன். எடப்பாடி எங்க தப்பு பண்ணிட்டாருன்னா, ஓபிஎஸ் ஒரு தடவை சொன்னார் தெரியுமா, நாம ஒரு வழிகாட்டுதல் குழுன்னு ஒண்ணு அமைப்போம், எல்லாருமா சேர்ந்து முடிவு எடுப்போம், இந்த கட்சியை எல்லாருமா சேர்ந்து கொண்டு போவோம்னாரு. அதே எடப்பாடிக்கு பிடிக்கலங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அப்பவும் அவர் என்ன பண்ணாரு, 6 பேர் என் ஆளு, உன் ஆள் 5 ஆளு தான், எல்லா இடத்துலயும் தான் மெஜாரிட்டியா இருக்கணுங்கிற மாதிரி தான் அவர் செயல்பட்டாரு. எடப்பாடிக்கு இந்த கூட்டு தலைமையில அவருக்கு விருப்பம் இல்லை. அவர் தான் கட்சியை கைப்பிடிக்கணும், நம்ம என்ன ஆனாலும் சரி இந்த கட்சியோட தலைமை பொறுப்பு பெறணும் அப்படிங்கிற இடத்துலதான் அவர் காய் நகர்த்தினாரே ஒழிய, இந்த கட்சியை எப்படி வெற்றி பெற வைக்கிறது, நாம அதன் மூலமா எப்படி
ஒரு தலைவரா இல்ல, ஒரு தலைவரா ஒருத்தர் அப்படி நினைக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. ஆனா அதை செஞ்சு கட்சியை காப்பாத்தினீங்களான்றதுதான் கேள்வி. ஏன்னா இப்ப ஓபிஎஸ் மூலமா தான் அதிமுக வளரணும் எந்த கட்டாயமும் இல்ல, செங்கோட்டையன் மூலமா தான் வளரணும் இல்ல, அதிமுக வளரணும். அதை யார் சரியா செய்ய போறாங்கன்றதுதான் கேள்வி. அந்த சரியான நபரா எடப்பாடியார் இல்லாததுதான் பிரச்சனை இன்னைக்கு.
இல்ல ஜி, அதை செஞ்சிருக்கலாம். அது எப்ப செஞ்சிருக்கலாம் தெரியுமா? நீங்க ஆட்சியில இருக்கும்போது ஒரு கட்சியில பிளவு வந்ததுன்னா அது பிரச்சனை வராது. ஏன்னா முதல்வரா ஒருத்தர் இருக்கும்போது அவர் பின்னாடி எல்லா எம்எல்ஏ நின்றுட்டு போயிருவாங்க. நீங்க தோத்ததுக்கு அப்புறம் இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு பின்னடைவு தான் வரும். ஏன்னா அதுவும் நீங்க என்ன பண்ணிருக்கணும், பாரதிய ஜனதாவோடய இருந்துகிட்டு பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சகாசங்களும் கிடைச்சிருக்கும். மத்திய அரசு ஒண்ணு இருக்குது, நான் அவனை எதிர்த்து அவங்களை ஏத்துக்கிட்டே நான் அரசியல் பண்ணுவேன்னு சொல்லும் போது என்னாகும், அது கட்டாயமா ஒரு மிகப்பெரிய இடைஞ்சலை தான் கொடுக்கும். சரி, எம்ஜிஆர் காலத்துல இருந்து கருணாநிதி எல்லாம் மத்திய அரசோடு முடிந்த அளவுக்கு இணங்கி போவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பல அழுத்தங்கள் வரும். இவங்க எல்லாரும் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, அந்த ஊழலுக்கான எல்லா கேஸும் அவங்க கையில தான் போய் நிற்கும். அப்ப இவங்களால நகரவே முடியாத இடத்துக்கு அவங்க அழுத்தம் கொடுப்பாங்க. அந்த அழுத்தத்தெல்லாம் இவர் புரிஞ்சுக்கிட்டு பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பாரதிய ஜனதாவோட இணக்கப்போக்கோட நடந்திருக்கணும், முத நாள்ல இருந்து நடந்தா நமக்கு நல்லதுங்கிற ஒரு அரசியல் எடுத்திருந்தாருன்னா பாரதிய ஜனதாவுமே இந்த ஆள் முதல்வரா இருக்கட்டும், நமக்கு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு ஹோல்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்சியை வளர்ப்பாங்க பாரதிய ஜனதா எப்படின்னாலும். ஆனா அதை அவரு கொண்டு போயிட்டு இருந்தாருன்னா இன்னொரு 10 வருஷம் கழிச்சு மிகப்பெரிய தலைவர் ஆயிருந்திருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்ணிட்டாரு, பாரதிய ஜனதா இல்லாம நான் வளர்ந்துருவேன்னு நினைச்சாரு.
இந்த பிரச்சனையினால இந்த பிரச்சனையினால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருந்த இந்த ஜெல்ல வந்து இவரு, அதாவது ரெண்டுமே இயல்பான கூட்டணின்னு இருந்த கருத்தை வந்து உடைச்சிட்டாரு. சரி, ஒரே வரியில சொல்லுங்க, அதிமுகவோட எதிர்காலம் என்ன?
அதிமுக இன்னொரு பிளவை நோக்கி செல்லும் ஜெய். அது வந்து நிச்சயமா எடப்பாடி அல்லாத ஒரு அதிமுக இன்னொரு பிளவை நோக்கி செல்லும். மீண்டும் அதிமுக எடப்பாடி தலைமையில் முதல்வர் ஆகாது.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.